செவி வழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் preethiDhilipan. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த audio novels உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே நோட்டிபிகேஷன்ஸ் பெற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்ப கதை கேட்கலாம் வாங்க.
எழுத்தாளர் எழிலன்பு அவர்களின் ஓதும் காதல் கீதம், அத்தியாயம் பதினொன்று. வீட்டு வாயிலில் டாக்ஸி நிற்க இறங்காமல் விரைத்து கொண்டு அமர்ந்திருந்தாள் அனலிகா. புதுசாவா புகுந்த வீட்டுக்கு வர? உன்னை யாராவது ஆரத்தி காட்டி அழைக்க வெயிட் பண்றியா? இறங்குடி என்று அவள் அருகில் அமர்ந்திருந்த பருதிவேந்தன் சத்தமில்லாமல் அதட்ட அவனை முறைத்து கொண்டே டாக்ஸியிலிருந்து இறங்கினாள். இந்தா சாவி, வீட்டை திறந்து உள்ள போ, நான் டாக்ஸிக்கு பணம் கொடுத்துட்டு வரேன் என்று கால் சட்டையிலிருந்து வீட்டு சாவியை எடுத்து கொடுத்தான். அவனை ஒன்றென்று பார்த்து கொண்டே போனாள். இவள அதட்டி தான் வேலை வாங்கணும் போல என்று நினைத்து கொண்டே வாடகை வண்டிக்கு பணத்தை கொடுத்துவிட்டு வீட்டிற்குள் நுழைந்தான். வரவேற்பறையில் இருந்த சோஃபாவில் அமர்ந்து சுவரை வெறித்து கொண்டு இருந்தாள் அனலிகா. என்ன உக்காந்துட்ட? ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்திருக்கோம், போய் குளிச்சுட்டு எனக்கு சாப்பாடு ஏதாவது செய், பசிக்குது, எனக்கு நிக்க முடியல, நான் போய் படுக்கிறேன் என்று படுக்கை அறையை நோக்கி நடந்தான். விறுவிறுவென்று நடந்து அவனின் எதிரே வந்த அனலிகா, இங்க பாருங்க, இந்த அதிகாரம் பண்ற வேலையெல்லாம் வேணாம், எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கலன்னு சொன்னேன், என்னை கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு வந்துட்டு அதை செய் இதை செய்ன்னு சொல்லிட்டு இருக்கீங்க என்று கோபமாக கேட்டவளை கையை கட்டி கொண்டு அழுத்தமாக பார்த்தான் பருதிவேந்தன். அவனின் பார்வை அவளை கூர்மையுடன் தாக்கியது. அவளும் சளைக்காமல் அவன் பார்வையை எதிர்கொண்டாலும் அவனின் தொடர் பார்வையில் அவளின் உள்ளம் தடுமாறியது. என்ன பார்வை பாக்குறாரு பாரு, இப்படி பார்த்தே என்ன கவுத்துருவாரோ? அனலி ஸ்டடி, இது நீ தடுமாறும் நேரம் இல்லை என்று தனக்கு தானே சொல்லிக்கொண்டு அலட்சியமாக கணவனை பார்த்தாள். நீ ஏற்கனவே உன் புருஷன்கிட்ட கவுந்துதான் கிடக்க, அந்த தைரியத்துல தானே உன் புருஷன் உன்னை மிரட்டி கூட்டிட்டு வந்துட்டாரு என்று மனம் இடிந்துரைத்தது. மனம் எடுத்து காட்டிய உண்மையில் உள்ளம் கசந்தது. மிரட்டி கூட்டிட்டு வந்துட்டோம்னு திமிரா என்று கேட்டாள். ஆமாண்டி, திமிர்தான். இப்ப அதுக்கு என்ன செய்யணுங்கிற? சொல்ல போனா நான் மிரட்டுறதுக்கு இடம் கொடுத்ததே நீதான். என்கிட்ட சண்டை போட்டு டிவோர்ஸ் கேட்டு கோச்சுக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போவாளாம். ஆனா டிவோர்ஸ் வாங்க போற விஷயத்த மட்டும் வீட்டுல யார்கிட்டயும் சொல்ல மாட்டாளாம். நீ உன் குடும்பத்துக்கிட்ட கூட நம்ம விஷயத்த வெளிப்படையா சொல்லாம இருக்கும் போதே நீ ஏதோ தகுடு தத்தம் பண்றன்னு எனக்கு புரிஞ்சிருச்சுடி. அதனாலதான் நீ டிவோர்ஸ் கேட்ட விஷயத்த உன் வீட்டுல மட்டும் இல்லாம எங்க அப்பா அம்மா கிட்டயும் சொல்லிடுவேன்னு சொன்னேன். அதுக்கே என் பின்னாடி கிளம்பி வந்துட்ட.
உன் பக்கம் வீக்னஸ வச்சுக்கிட்டு என்ன குறை சொல்ல வந்துட்ட என்றான். சரிதான், நீங்க ஏன் சொல்ல மாட்டீங்க? நான் உங்க மிரட்டலுக்கு ஒன்னும் பயந்து வரல. என்னோட அம்மா அண்ணா வர நான் என்ன காரணத்துக்காக டிவோர்ஸ் கேட்டேனோ அந்த காரணம் அவங்களுக்கு தெரிய வேணாம்னு நினைச்சேன். அந்த காரணம் மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சா என்னோட அண்ணனே முதல் வேலையா டிவோர்ஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துருன்னு சொல்லிடுவான். ஹாஸ்பிட்டல்ல வச்சு மாப்பிள்ளைன்னு குழையறதுக்கு பதில் அவன் உங்க சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்டிருப்பான். அதெல்லாம் நடக்க வேண்டாம்னு இப்ப கூட உங்களை காப்பாத்துறதுக்கு தான் உங்க பின்னாடி வந்திருக்கேன் என்று நக்கலாக சொன்னாள். மனைவியை சில நொடிகள் அழுத்தமாக பார்த்தான் பருதிவேந்தன். பேசி முடிச்சிட்டியா? போ, போய் வேலைய பாரு என்றவாறு அவளை விட்டு விலகி படுக்கை அறைக்குள் நுழைந்து படுத்து விட்டான். அவனிடம் எதிர்வினையை எதிர்பார்த்து அனலிகா தான் ஏமாந்து போனாள். உள்ளே சென்று படுத்த பருதியோ, நீ என்ன காரணத்துக்காக வந்தாலும் என் கூட வந்துட்ட, எனக்கு அதுவே போதும் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டது அவனின் மனைவிக்கு தெரியாமல் போனது. காய்ச்சல் குறைந்திருந்ததே தவிர இன்னும் முழுமையாக விட்டிருக்கவில்லை. இருமல், தொண்டைக்கட்டு, மிதமான காய்ச்சல் என்று அவன் உடல் தளர்ந்திருந்தது. மனைவியிடம் தொடர்ந்து பேசக்கூட அவனிடம் வலுவிருக்கவில்லை. உடல் சோர்வு இருந்தாலும் மனைவியை தன்னுடன் அழைத்து வந்துவிட்டோம் என்ற திருப்தி மனம் முழுவதும் நிறைந்திருக்க, கால்களை இலகுவாக்கி தளர்த்தி கண்களை கையை வைத்து மறைத்து கொண்டு படுத்திருந்தவன் காதுகள் மட்டும் விழிப்புணர்வுடன் மனைவியின் நடமாட்டத்தை செவியுற்று கொண்டு இருந்தன. அனலிகா அறைக்குள் வரும் காலடி சத்தமும் அலமாரியை சற்று பலமாக திறக்கும் சத்தமும் அதைத் தொடர்ந்து குளியலறை கதவு படீரென மூடப்படும் சத்தமும் கேட்க கண்களை திறக்காமல் பற்கள் தெரியாமல் மென் நகை சிந்திக் கொண்டான். கோபமாக இருக்கும் மனைவியின் செய்கையில் அவனுக்கு ஏனோ கோபமே வரவில்லை. நேற்று அவள் சற்று நேரம் அந்த அறையில் இல்லாமல் அவன் மூச்சு காற்றுக்கு தவிப்பது போல் தவித்த தவிப்பு இப்பொழுது அவள் நடமாட்டத்தில் முற்றிலும் அகன்றிருக்க இன்னும் கூட அவள் கொடுக்கும் சத்தத்தை ரசிக்கவே ஆசை கொண்டான். தான் இப்படியெல்லாம் அவளின் சிறு செய்கைக்கு கூட ஏங்கி போவோம் என்று நேற்று வரை அவன் நினைத்து பார்த்ததே இல்லை. அவளுடன் ஊனும் உயிருமாக ஒன்றாக வாழ்ந்திருந்தாலும் அவளுடன் வாழ்ந்த வாழ்க்கையில் முழுமை அடைந்திருந்தானா என்று நேற்று கேட்டிருந்தால் அவனுக்கு பதில் தெரிந்திருக்குமோ என்னவோ. ஆனால் ஒரே ஒரு நாள் மனைவி காட்டிய விலகல் அவளுடன் வாழ்ந்த வாழ்க்கையை அவனுக்கே எடுத்து காட்டியிருந்தது. மனைவி இல்லாத தன் வாழ்க்கையில் முழுமை இல்லை என்பதை இந்த ஒரே ஒரு நாளில் நன்றாகவே அறிந்து கொண்டான். அவளை பற்றி யோசித்துக் கொண்டு இருக்கும் போதே குளியலறை கதவை திறந்து வெளியே வரும் மனைவியின் அரவம் கேட்க கண்களை மறைத்திருந்த கையை லேசாக விலக்கி பார்த்தான். தண்ணீர் தெளித்த மலராய் அவளின் முகத்தில் நீர்முத்துக்கள் மினுமினுக்க அந்த நீர் துளிகளை துடைத்துவிடும் வேகம் எழ நாவை நீட்டி தன் உதடுகளை ஈரம் செய்து கொண்டான். கூடவே அவன் முகத்தில் குறும் புன்னகை. தன் எண்ணம் மட்டும் அவளுக்கு தெரிந்தால் என்று நினைத்தவனுக்கு அவள் என்ன செய்து விடுவாள் என்று தெரிந்து கொள்ளும் ஆர்வம் எழுந்தது. ஆனால் தன்னுடைய காய்ச்சல் அவளுக்கு பரவிவிடக் கூடாது என்ற அக்கறை மேலோங்க தன் ஆர்வத்தை அடக்கி கொண்டான். டி ஷர்ட்டும் ஸ்கர்ட்டும் அணிந்திருந்த மனைவியின் மேனியில் அவன் பார்வை திருட்டுத்தனமாக பதிந்திருக்க, மனைவியோ அவனின் பார்வையை உணராமல் கண்ணாடி முன் நின்று தலையை வாரிவிட்டு அறையை விட்டு வெளியே சென்றாள். ஹுஷ்! மனைவியின் மேனியை நினைத்து அவனின் தேகம் சிலிர்த்தது. இது என்ன, என்னைக்கும் இல்லாமல் இப்படி மனம் தவியா தவிக்குது என்று புலம்பிக் கொண்டவன் குப்புறப்படுத்து கொண்டான். தன்னை தேடி தானாக நெருங்கி வரும் எதுவும் ஆர்வத்தை தருவதில்லை என்பது உலக நியதி. இதே தன்னை விட்டு விலகி செல்லும் ஒன்றை கேட்டுத்தான் மனம் ஏங்கும். இப்போது பருதியும் அந்த நிலையில்தான் இருந்தான். இத்தனை நாள்களும் அனலிகாதான் கணவனை நெருங்கி நெருங்கி வருவாள். பருதியும் அவள் அண்மையை ஏற்றுக்கொள்வானே தவிர தானே வலிய மனைவியை தேட மாட்டான். ஆனால் இன்று மனைவி அவனை கண்டுகொள்ளாமல் விலகிச் செல்ல அவன் அவளை நெருங்க ஆசை கொண்டான். விசித்திரமான மனித மனம் அவனை மட்டும் விட்டு விடுமா என்ன? அந்த புதுவிதமான உணர்வும் கூட அவனுக்கு பிடித்தே இருந்தது. மனைவியின் நினைவில் அவன் அப்படியே மூழ்கி இருக்க அவனின் கைபேசி ஒலி எழுப்பியது. கைபேசியை அந்த அறையில் ஒரு மூலையில் கிடந்த மேஜையின் மீது வைத்திருந்தான். கட்டிலை விட்டு எழ முடியாமல் அசதி அழுத்த, அனலி போனை எட என்று குரல் கொடுத்தான். அவன் தொண்டை கட்டியிருக்க சத்தம் வராமல் சமையல் அறையிலிருந்த அவளின் காதுகளை சென்றடையவில்லை. அழைப்பு அடித்து ஓய்ந்து மீண்டும் அடிக்க ஆரம்பித்தது. போன் அடிச்சுக்கிட்டே இருக்குல்ல, எடுக்க வேண்டியது தானே என்று கடிந்து கொண்டே வந்தவள் கணவன் தொண்டையை தேய்த்து விட்டு கொண்டு சோர்வுடன் படுத்திருப்பதை பார்த்துவிட்டு அமைதியாக கைபேசியை எடுத்தாள். ஹலோ அத்தை, எப்படி இருக்கீங்க என்று பேச ஆரம்பித்தாள். தனது அம்மாதான் அழைத்திருக்கிறார் என்றதும் இலகுவாக படுத்து அவள் பேச்சை கவனிக்க ஆரம்பித்தான். எப்படி இருக்க அனலி, இன்னைக்கு டியூட்டி போயிட்டு வந்துட்டியா என்று ஹேமா விசாரிக்க, நல்லா இருக்கேன் அத்தை, அங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க, மதுரா அண்ணி எப்படி இருக்காங்க? நான் இன்னைக்கு டியூட்டிக்கு போகல அத்தை என்றாள். எங்க நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோமா, இன்னைக்கு உனக்கு லீவா? வாரத்துக்கு ரெண்டு நாள் லீவ் எல்லாம் உனக்கு இருக்காதே என்றார் ஹேமா.
இன்னைக்கு நான் தான் அத்தை லீவ் போட்டேன். காரணம் உங்க புள்ளதான். சின்ன புள்ள போல மழையில நனைஞ்சு காய்ச்சலை இழுத்து விட்டுட்டாரு. குளிர் காய்ச்சல் வேற. ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஈவினிங் தான் வந்தோம். அவரை வருத்தப்பட வைக்க வேண்டாம் என்று மருத்துவமனையில் அட்மிட் ஆனதை சொல்லாமல் மேலோட்டமாக சொன்னாள். அச்சச்சோ, காய்ச்சல் வந்துருச்சா? நேத்து அவன்கிட்ட பேசும்போதே தும்பல் போட்டான், அப்பயே பயந்தேன், அப்படியே ஆகிடுச்சு. இவனை என்னதான் செய்யறது? இப்ப எப்படி இருக்கான்? காய்ச்சல் குறைஞ்சிருக்கா? இப்ப என்ன செய்யறான் என்று பதறிக்கொண்டு கேட்டார். நீங்க பதறாதீங்க அத்த, ரெஸ்ட் எடுக்கிறாரு. இப்ப காய்ச்சல் குறைஞ்சிருக்கு, ஆனா தொண்டை நல்லா கட்டியிருக்கு. அதனால அவரு பேசல. அவருக்கு கொஞ்சம் சரியானதும் பேச சொல்றேன் அத்த என்றாள் இதமாக. சரிம்மா, அவனை பாத்துக்கோ. உன்னால முடிஞ்சா ஒரு சூப் போட்டு கொடு. அவனை பாத்துக்கிறேன், நீயும் உடம்ப ரொம்ப அழட்டிக்காத என்றார் அக்கறையாக. நான் பாத்துக்கிறேன் அத்த, நீங்க கவலைப்படாதீங்க என்று இன்னும் சிறிது நேரம் பேசியவளிடம் மதுராவும் பேசவும் அவளையும் நலம் விசாரித்துவிட்டு அழைப்பை துண்டித்தாள். பேசி முடித்துவிட்டு அவள் அவனை பார்க்காமல் வெளியே செல்ல தலைக்கடியில் கையை வைத்து படுத்திருந்தவன் அவள் முதுகை பார்த்து நமட்டு சிரிப்புடன் சிரித்து கொண்டான். என் அம்மா கிட்ட கூட என்னை விட்டு கொடுத்து பேச மாட்டேங்கிறா. என் மேல அவ்வளவு கோபம் இருந்தும் என்னை விட்டு பிரிய முடிவெடுத்த பிறகும் அதை அம்மா கிட்ட சொல்லாம மறைச்சு எப்பவும் போல அவங்க கிட்ட பேசுறா. இந்த லட்சணத்துல இவ என்கிட்ட டிவோர்ஸ் கேக்குறா. இவளுக்கு கொழுப்பு கூடிதான் போயிருச்சு என்று மனைவியை மனதிற்குள்ளேயே கடிந்து கொண்டான். மீண்டும் ஐந்து நிமிடங்களில் அறைக்குள் வந்தவள் சூடு பறக்கும் சூப்பை கொண்டு வந்து படுக்கை அருகில் இருந்த டீப்பாயில் வைத்துவிட்டு சென்றாள். ஹேமா சொல்வதற்கு முன்பே சூப் வைக்க ஆரம்பித்திருந்தாள். எழுந்து அமர்ந்து சூப்பை குடித்தவனுக்கு புத்துணர்வுடன் தொண்டைக்கும் இதமாக இருந்தது. இன்னும் சிறிது நேரத்தில் வந்தவள் ரசம் சாதம் நொறுங்க பிசைந்து ஒரு கிண்ணத்தில் வைத்துவிட்டு சென்றாள். ஒன்றுமே பேசாமல் அவள் சென்றது வலித்தாலும் கோபம் இருக்கும் போதும் அவள் தனக்காக பார்த்து பார்த்து செய்ய அவன் மனம் நெகிழ்ந்தது. அந்த அவளின் காதல் தானே அவனை கட்டி போடும் ஆயுதம். அந்த காதலை இன்னும் இன்னும் ருசிக்க ஆவல் வந்தது. அவளை எப்படியாவது சமாதானம் செய்து அவளின் காதலின் தித்திப்பை சுவைக்க வேண்டும் என்று மனதில் உறுதியே எடுத்துக்கொண்டான். சிறிது நேரத்தில் வந்தவள் பாத்திரத்தை எடுத்துச் சென்றாள். மீண்டும் வந்து மாத்திரையை எடுத்து அமைதியாக நீட்டினாள். அவளின் முகத்தை ஆசையாக பார்த்து கொண்டே வாங்கி வாயில் போட்டு தண்ணீரை அருந்தினான். அத்துடன் வேலை முடிந்தது என்பது போல் அவள் வெளியே செல்ல போக, நீ சாப்பிட்டியா என்று கேட்க பதில் சொல்லாமல் சென்று விட்டாள். ஒன்னு பேசியே கொள்ளுவா, இல்லனா பேசாமையே கொள்ளுவா என்று கடுப்புடன் முனகிக் கொண்டான். சாப்பாட்டு வேலையை முடித்துவிட்டு படுக்க வருவாள் என்று அவன் காத்திருக்க அவள் வரும் வழியைத்தான் காணவில்லை. இன்னும் என்ன செய்கிறாள் என்று நினைத்தபடி வெளியே வந்தவன் பார்த்தது சோஃபாவில் படுத்திருந்த மனைவியைத்தான்.
அவளை அங்கே பார்த்ததும் சுர்ரென்று இருந்தது. ஆனாலும் கோபத்தை அடக்கிக் கொண்டே சமையல் அறைக்கு சென்றவன் அவள் உண்டு விட்டாளா என்று பார்த்தான். சமையல் மேடையில் ஒரு தட்டு கழுவி கவிழ்த்தி வைத்திருக்க உணவு பாத்திரங்களையும் சோதித்து பார்த்துவிட்டு நேராக அவளின் எதிரே சென்று நின்றவன் சோஃபாவில் படுத்திருந்தவளை அப்படியே தூக்கினான். ஆ, என்ன செய்றீங்க? கண்களை மூடி படுத்திருந்தவள் பதறி கத்த ஷு என்று அடக்கினான். அவள் துள்ளி கொண்டு இறங்க முயல, துள்ளாதடி நர்ஸு, உடம்புல அவ்வளவு சக்தி இல்ல, கீழே போட்டுட போறேன் என்று அவன் கரகரத்த குரலில் அதட்ட கண்களை மூடி தன் வயிற்றை மென்மையாக பற்றி கொண்டவள் துள்ளாமல் அமைதியானாள். அவளை காதலுடன் பார்த்து கொண்டே தூக்கிச் சென்று படுக்கையில் விட்டவன் அவளை விட்டு தள்ளி அமர்ந்து அவள் முகம் பார்த்தான். படுக்கையில் விட்டதும் அவள் கண்ணை திறந்து பார்க்க அவளையே பார்த்து கொண்டு இருந்தவன், இந்த தள்ளி போய் படுக்கிறது, சோஃபாவில போய் படுக்கிறது, இன்னொரு ரூம்ல போய் படுக்கிறதுன்னு ஏதாவது கூத்து பண்ணலாம்னு நினைச்சேன்னு வச்சுக்கோ, நான் என்ன செய்வனே தெரியாது என்றான் கடுமையாக. ஒரு சாய்த்து திரும்பி தலையில் கையை தாங்கி படுத்தவள், செய்தா என்ன பண்ணுவீங்க என்று புருவம் உயர்த்தி தெனாவெட்டாக கேட்டாள். முறைத்தவன், எனக்கு காய்ச்சல் இல்லைன்னா செய்து காட்டிட வேண்டி நர்ஸு என்றான். அப்படி என்ன செய்வீங்கன்னு தான் நானும் கேட்டேன். காய்ச்சல்னு அதுக்கு ஒரு காரணம் சொல்லாதீங்க என்றாள் பழிப்பு காட்டியபடி. நீ அடங்க மாட்டடி உன்னையெல்லாம் என்று பல்லை கடித்தவன் தன் நெற்றி கழுத்தை தொட்டு பார்த்துவிட்டு, எப்ப காய்ச்சல் இல்ல என்றவன் அடுத்த நொடி மனைவிக்கு நெருக்கமாக படுத்து இறுக அணைத்து கொண்டான். அப்போதும் வயிற்றை அழுத்தாமல் கவனமாகத்தான் இருந்தான். நீ எங்க போய் படுத்தாலும் அங்க நானும் இப்படிதான் உன் கூடவே இருப்பேன். என்னை விட்டு போக நினைச்சா அது கனவுலையும் நடக்க விட மாட்டேன் என்றான் உறுதியுடன். அந்த உறுதியை தன் அணைப்பிலும் காட்டினான். ஆனால் அவன் கைகளில் நெகிழ்வதற்கு பதிலாக அவள் உடல் இறுகியது. அதை உணர்ந்தவன் வருத்தம் கொண்டாலும் தன் அணைப்பை விலக்கிக் கொள்ளவில்லை. அதே நேரம் தன் கைகளுக்குள் இருந்தாலே குழைந்து நெளிந்து அவனுள் பனியாய் உருகும் மனைவியை மட்டும் உணர்ந்துவிட்டு இப்போது எஃகிரும்பாய் அவள் இறுகி போனதை அவனால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அவளின் குழைவும் நெளிவும் வேண்டும் என்று மனம் ஏக்கம் கொண்டு தவிக்க தன் சூடான மூச்சு காற்றை அவளின் கழுத்து வளைவில் விட்டு ஏக்கத்தை விரட்ட முயன்றான். அப்படி என்னடி என் மேல உனக்கு கோபம்? உடம்பு லூஸ் பண்ணடி, இருக்காத, வயிறு வலிக்க போகுது. அவள் முதுகை நீவி விட்டு அவள் இறுக்கத்தை தளர்த்த முயன்றான்.
அவள் அப்பொழுதும் அப்படியே இருக்க தாடி உரோமத்தால் அவள் கழுத்தில் குறு குறு பூட்டினான். அவள் உடல் லேசாக சிலிர்ப்பதை உணர்ந்தவன் மெல்ல மெல்ல தாடியால் சீண்டிக் கொண்டே அவளை தளர்த்தினான். நிம்மதியுடன் அவளின் முகத்தை தன் கைகளுக்குள் தாங்கியவன் இறுக மூடியிருந்த இமைகளின் மீது அழுத்தமாக தன் அதரங்களை பதித்தான். அவளிடம் ஒரு நடுக்கம் ஓடுவதை அவனால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. ஆனாலும் விடாமல் அடுத்ததாக அவளின் இதழில் தன் அதரங்களை பதிக்க முயல கண்கள் பட்டென்று ஆக்ரோஷமாக விரிந்தன. கூடவே பட்டென்று அவன் உதட்டில் ஒரு அடியையும் போட்டாள். என்னடி நர்ஸ் அடிக்கிற என்று அவன் அதிர, நான் தான் கோபமா இருக்கேன்னு தெரியுதுல்ல, அப்புறம் என்ன கொட்டி புடிச்சு முத்தம் கொடுத்துட்டு இருக்க என்று அவன் நெஞ்சில் கை வைத்து தள்ளிவிட்டவள் எழுந்து கட்டிலில் சாய்ந்து அமர்ந்து கொண்டாள். மரியாதையும் தேய்து, இவ்வளவு நேரம் பேசாம தானடி இருந்த, இப்ப மட்டும் கனவுல இருந்து முழிச்சுக்கிட்டவள் போல துள்ற என்று எரிச்சலுடன் கேட்டான். நான் என்ன ரசிச்சுக்கிட்டா இருந்தேன்? நான் எப்படி இருந்தேன்னு தெரிஞ்சும் முத்தம் கொடுத்தது நீங்க தான். அவனை தான் குறை சொன்னாள். ஆமாண்டி, தெரிஞ்சேதான் கொடுத்தேன். அதுக்கு இப்ப என்னங்கிற? இதுக்கு முன்னாடி எத்தனை முறை எனக்கு நீயா முத்தம் கொடுத்திருக்க? அப்பெல்லாம் எனக்கு பிடிக்கலன்னு நான் தடுக்கவா செய்தேன்? நானாவது முத்தம் மட்டும்தான் கொடுத்தேன். ஆனா நீ என்று அவன் ஏதோ சொல்ல வர வேகமாக அவனின் வாயை கை கொண்டு மூடினாள் அனலிகா. இப்படி சொல்லி காட்டக்கூடாதுன்னு சொல்லி இருக்கேனா இல்லையா என்ற போது அவளின் முகம் சிவந்து போயிருந்தது. மனைவியின் முகத்தை ரசனையுடன் பார்த்தவன் அவளின் கையை தன் வாயிலிருந்து விலக்கி, உண்மையதானடி சொன்ன, அதனால தானே நேத்து உங்க அம்மா வீட்டுல இருக்கும்போது நீ தான் புருஷன்னு சொன்னதும் நான் ஏத்துக்கிட்டேன் என்று அவன் கண் சிமிட்டி குறும்பாக சொல்ல, ஷு பேசக்கூடாது என்ற அதட்டலுடன் மீண்டும் அவன் உதட்டில் ஒரு அடியை போட்டாள். வலிக்குதுடி நர்ஸு என்று அவள் கையில் அழுத்தமாக முத்தம் பதித்தவன் முகத்தில் தீவிரம் வந்து அமர்ந்து கொண்டது. அவள் கையை பிடித்தபடி அவளின் கண்களை கூர்ந்து பார்த்தவன், என்ன அடி, என் கூட சண்டை போடு, நான் தப்பு செஞ்சா என் சட்டையை பிடிச்சு கேள்வி கேளு, ஆனா என்னை விட்டுட்டு மட்டும் போயிடாதடி நர்ஸே, நான் தாங்க மாட்டேன், நீ இல்லைனா நான் இல்ல, அதை மட்டும் என்னைக்கும் மறந்துடாத என்ற கணவனை குழப்பத்துடன் பார்த்தாள் அனலிகா. அவள் பார்வையின் அர்த்தம் ஏனோ அவனுக்குத்தான் புரியவே இல்லை.